வணக்கம். இந்த பதிவில் ரோஜா செடிகளை வளர்க்க விரும்பும் உங்களுக்காக ஒரு சில டிப்ஸ் கொடுக்குறேங்க. அதை செய்தாலே வளராத செடிகளும் வளர ஆரம்பிச்சிரும். அந்த வகையில் எங்கள் வீட்லேயும் பாருங்கள், ரோஜா செடிகள் பூக்க ஆரம்பித்தாச்சு. டிசம்பர் சாமந்தி, கருங்குவலை, இப்படி பல செடிகள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு நல்ல சீசனுங்க. நமக்கு பூக்கள் அதிகம் பூக்கக்கூடிய சீசன். அதனால இந்த நாளில் நீங்கள் ரோஜா செடிகளை பதியம் போடலாம், புதிதாக வாங்கி வைக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளை ட்ரிம் பண்ணி அதை புதிய துளிர்கள் வருவதற்கான ஒரு வழி செய்யலாம். இந்த பூக்கள் பாருங்கள், இப்போ நமக்கு இருக்கக்கூடிய பனியும் குறைவான வெயிலுமே இதனால் இந்த பூக்கள் அழகாக பூத்தாச்சு பாருங்கள். தோட்டத்தில் நிறைய ரோஜாக்கள் இருக்குது. இந்த பன்னீர் ரோஸ் விரும்பாதவங்களே இருக்க முடியாது. எங்கள் வீட்டில் ஒரு கொத்தில் மூணு பூத்துட்ருக்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் மொட்டுக்கள் அதில் இருக்குது. எல்லா பன்னீர் ரோஜாக்களுமே பூக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இதற்கு ஒரு நல்ல சீசன் நமக்கு. அந்த வகையில் உங்கள் வீட்டில் இருக்க செடி இப்படி பேஷில் ஷூட் வருவதற்கும் நல்ல ஹெல்த்தியாக வர்றதுக்கும் ஒரு சின்ன டிப்ஸுங்க. அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் வேர் வளர்ச்சி இருந்தால் தான் நமக்கு மேலே தளிர்கள், மொட்டுக்கள், பூக்கள் இவற்றை பார்க்க முடியும். அதனால் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இவற்றில் கிடைக்கக்கூடிய ஹியூமிக் ஆசிட் வாங்கிக்கோங்க. ஹியூமிக்னு சொன்னீங்கன்னாலே உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கி ஆன்லைனில் வாங்கிக்கலாம், அல்லது உங்களுக்கு உரக்கடைகளில் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதை வாரம் ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் அந்த வேர் வளர்ச்சிக்கான உரம் இது. வாரம் ஒரு முறை ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு எம்எல் கலந்து நீங்கள் கொடுக்கலாம். ஹியூமிக் கிரானுவல்ஸாகவும் கிடைக்கிது. அப்படி கிடைக்கும் பொழுது பெரிய செடியாக இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் மண்ணை கிளறிட்டு சுற்றி போட்டு தண்ணி கொடுத்துருங்க. அப்படி கொடுக்கும் பொழுது தான் நமக்கு இப்படி ஒரு அடர்த்தியான நிறத்தில் பூக்கள் கிடைக்கும். வேர் வளர்ச்சி இருந்தால் தான் செடி நல்லாயிருக்கும். அதற்கடுத்து ஒரு பத்து நாள் கழித்து அதே ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய சீவீட் லிக்விட் என்ற உரத்தை நீங்கள் அதே அளவில் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் கலந்து செடிகளுக்கு ஊற்றி விடுங்க. பெரிய செடியாக இருந்தால் அரை லிட்டர் வீதம் கொடுங்க. சின்ன செடியாக இருந்தால் ஒரு இரநூறு எம்எல் கொடுத்தா போதும். அப்படி பூத்தது தாங்க இந்த பூக்கள்லாம். எல்லாமே நல்லா பூத்துட்ருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற ரோஜா செடிகளை மண்ணை கிளறி விடுங்க. மேல் மண் அழுத்தமாக இருக்கக்கூடாது, காற்று போகணும். அதனால் நல்ல மண்ணை கிளறிட்டு நீங்கள் கொடுக்கக்கூடிய லிக்விட் உரத்தை நீங்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் பொழுது தான் நமக்கு ஹெல்த்தியான ரோஜா செடிகள் கிடைக்கும். அப்போ ஹெல்த்தியாக இருக்கும் பொழுது தான் நல்ல ஃப்ரெஷ்ஷான பூக்கள் கிடைக்கும். இல்லைன்னா பாதி பூத்து பூக்காமல் நமக்கு கிடச்சிரும், மொட்டுக்கள் கருகிடும். கண்டிப்பாக பத்து நாட்களுக்கு ஒரு முறை பூச்சி விரட்டி தெளிச்சிருங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்படி இந்த மூன்றையும் ஃபஸ்ட்டு நீங்கள் தொடர்ந்து கொடுத்து செடியை வளர்த்துருங்க. அதன் பிறகு என்னோடய சேனலில் நிறைய உரங்கள் கொடுத்துருக்குறேன். மண்புழு உரம், கடலை பிண்ணாக்கு கரைசல், அடுத்து கம்போஸ்ட், எவற்றை வேண்டுமானாலும் நாம் அதன் பிறகு கொடுக்கலாம். எனவே நீங்கள் ஆரம்பத்தில் கொடுக்க வேண்டிய இரண்டு உரங்களையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். செடி வளரட்டும், மீண்டும் உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன உரங்கள் கொடுக்கணும்னு நான் வீடியோ போடுறேன். இப்படி நம்ம தோட்டத்தில் கொத்து கொத்தாக அழகாக பூத்துட்ருக்கிறது நமக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் தோட்டத்தையே அழகாக்கக்கூடியதாகவும் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செடிகள் வளர்க்கலாம். நிதானமாக வளருங்க. அதிக உரம் கொடுக்காதீங்க, அதிக தண்ணீரும் ஊற்றிடாதீங்க. குறைவான அளவு உரம், குறைவான அளவு தண்ணீர், பூச்சி விரட்டி, இப்படி தொடர்ந்து பராமரிப்பு இவற்றை கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் ரோஜா செடிகள் பூத்துரும். உங்கள் வீட்லேயும் ரோஜாக்கள் பூக்கணும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.